thagaval Media வழங்கும் யாவரும் நலம் பதிவிற்காக மீண்டும் உங்களை சந்திப்பது உங்கள் திவ்யா கிருஷ்ணன். இன்னைக்கு நம்ம எடுத்துக்கிட்ட சப்ஜெக்ட் எல்லா வீடுகள்லயும் வெளியிலேயே தெரியாம ஆனா விஸ்வரூபமா வளர்ந்து நிக்கிற ரிலேஷன்ஷிப்ஸ் சிக்கல்கள் தான். அதாவது காலப்போக்குல கணவன் மனைவி உறவுல வரக்கூடிய விரிசல் அல்லது ஒரு வகை வறட்சி. கல்யாணமான புதுசுல இளமையும் காதலும் செழுமையா இருக்கும் போது உறவு முறையும் செழிப்பா வளர்ந்திருக்கும். போக போக ஆண் மற்றும் பெண்ணுக்கு இயல்பா இருக்கிற கருத்து வேறுபாடுகள், குடும்ப பிரச்சனைகள், குழந்தைகள் வளர்ப்பு, எதிர்காலம் கொடுக்கிற பயம், இப்படி வாழ்க்கைக்கான சுழல்ல நம்ம காதல் காணாம போய் ரிலேஷன்ஷிப்பே ட்ரை ஆகுது. இந்த நிலையை தவிர்க்க என்னென்ன செய்யலாம் அப்படின்னு ஃபிகர் அவுட் பண்ணலாம். முதல் விஷயம், ஒருத்தருக்கு ஒருத்தர் நேரம் ஒதுக்கி மனசு விட்டு பேசினாலே பாதி பிரச்சனைகள் குறையும். மனுஷனுக்கு இருக்கிற வேலைக்கே நேரம் பத்தல, இதுல ரொமான்ஸுக்கு எங்க நேரம் அப்படின்னு கேட்டா குவான்டிட்டி ஆஃப் டைம் முக்கியம் இல்லைங்க, குவாலிட்டி ஆஃப் டைம் தான் இங்க ரொம்ப முக்கியம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆனாலும் அதுல ஒரு உணர்வு பூர்வமான நெருக்கம் கிடைச்சா அதுவே பெரிய சாதனை தான். அப்படியான குவாலிட்டி டைம் எப்படி ஒதுக்கலாம்? காலையில ஒன்னா சேர்ந்து வாக்கிங், ஒர்க் அவுட்ஸ் அல்லது யோகா பண்ணலாம். குறிப்பா காலை நேரங்கள்ல ஃப்ரெஷ் ஏர்ல ஒன்னா வாக்கிங் போகும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் பேச நேரம் கிடைக்கும். நடைப்பயிற்சி போறது உடலுக்கு ஆரோக்கியம்னா இப்படி குவாலிட்டி டைம் கிடைக்கிறது மனசுக்கு ஆரோக்கியம். அன்னைக்கு நாள் ரொம்ப இனிமையா ஆரம்பிக்கும். காதுல ஹெட்செட் மாட்டிட்டு ஆளுக்கு ஒரு திசையில நடக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்ல. அத கருத்துல வச்சுக்கிறது நல்லது. அடுத்தது ஒன்னா சேர்ந்து சமைக்கிறது. காலையோ இல்ல மாலையோ ஒன்னா சேர்ந்து சமையலறை வேலைகளை பகிர்ந்து செய்யலாம். அப்படி பேசிக்கிட்டே செய்யும் போது நிச்சயமா அது ஒரு குவாலிட்டி டைமா அமையும். குறிப்பா இரவு நேர சமையல்ல அப்படி பகிர்ந்து செஞ்சா அந்த நாள்ல நடந்தது எல்லாமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்க நேரமும் கிடைக்கும். நாள் முழுக்க வேலை செஞ்சு களைச்சு வரும்போது அந்த கிச்சன் வேலை பளுவும் குறையும். சந்தோஷமா சாப்பிட்டு நிம்மதியா தூங்கலாம். இந்த வாட்ஸ்அப், இன்ஸ்டா, ஃபேஸ்புக்னு ஸ்கிரீன் டைமை குறைச்சிட்டு அதுக்கு பதிலா ஃபேமிலி டைம்னு கொண்டு வரலாம். குழந்தைகளோட விளையாடுறது, கதை சொல்றது, தூங்க போறதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் மொட்டை மாடியில நின்னு பேசுறது, இந்த மாதிரி நேரம் செலவழிக்கிறது, இதெல்லாம் உடல் ஆரோக்கியத்துக்கு மட்டும் இல்லைங்க, மன ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. அப்பப்போ குடும்பமா வெளியூர் சுற்றுலா போறது, முடிஞ்ச அளவுக்கு பக்கத்திலேயே எங்கேயாவது போயிட்டு வர்றது, இதெல்லாம் ட்ரெயின் ஆகிட்டே இருக்கிற ரிலேஷன்ஷிப்புக்கு ஒரு பூஸ்டர் மாதிரி அமையும். அப்பப்போ சின்ன சின்ன சர்ப்ரைஸ் பண்ணிக்கலாம். பெரிய கிஃப்ட்ஸா தான் வாங்கி கொடுக்கணும்னு இல்ல. ஒரு நாள் சமைச்சு வச்சு சர்ப்ரைஸ் தரலாம். எதிர்பாராத நேரத்துல அவங்களுக்கு பிடிச்சதை கொடுத்து சர்ப்ரைஸ் தரலாம். இதெல்லாம் வறண்ட பூமியில ஒரு நீரூற்று மாதிரி. அடுத்த பெரிய பிரச்சனை, என்ன பேசுறது? பேசுறதுக்கு எதுவுமே இல்ல. ஏதாச்சும் பேசுனா சண்டை தான் வரும். இப்படி சொல்ற நிலைக்கு வந்துட்டோமா? இதை எப்படி சரி பண்ணலாம்? இந்த நிலைப்பாடு மாறி ஒரு உணர்வு பூர்வமான நெருக்கத்தை எப்படி ஏற்படுத்தலாம்? ஒன்னா சேர்ந்து கதைகள் வாசிக்கலாம். நல்ல புத்தகங்கள் நல்ல நல்ல அனுபவங்களை கொடுக்கும். கதைகள் ஒரு டிராவல் மாதிரி, சேர்ந்து டிராவல் போன எஃபெக்ட் கொடுக்கும். சேர்ந்து புத்தகம் வாசிச்சா ஒருத்தருக்காக ஒருத்தர் படிச்சு காட்டலாம். அப்ப பேசவும் நிறைய விஷயங்கள் கிடைக்கும். அல்லது ஒன்னா சேர்ந்து சில நல்ல திரைப்படங்கள், வெப் சீரிஸ், ஆவணப்படங்கள் மாதிரி பார்க்கலாம். இதுவும் குவாலிட்டி டைமுக்குள்ள அடங்கும். கடைசியா, இது கேட்க கொஞ்சம் ஸ்ட்ரேஞ்சா இருக்கலாம், பட் இது நல்லாவே ஒர்க் அவுட் ஆகும். அதாவது லெட்டர் எழுதுறது. அதாவது உங்க மனசுல உள்ளத எழுத்துக்கள் வடிவத்துல வெளிப்படுத்துறது. ஒளிவு மறைவு தயக்கம் இல்லாம நினைச்சதை தைரியமா வெளிப்படுத்தலாம். பேசும்போது வராதது எல்லாமே எழுதும் போது வரும். இப்போதான் நம்ம உணர்வுகளை வெளிப்படுத்த எமோஜிஸ், ஜிப்ஸ், ஸ்டிக்கர்ஸ்னு எல்லாம் இருக்கே, அதையும் உங்களோட உறவின் நெருக்கத்தை மேம்படுத்த யூஸ் பண்ணிக்கலாம். வாழ்க்கை ஒரு ரோலர் கோஸ்டர் மாதிரி, அதுல பயணிக்க நம்ம கூட நம்மளோட துணை கண்டிப்பா முக்கியம். அவங்களோட நமக்கு இருக்கிற உறவு முறைய போற்றி பேணி பாதுகாத்து கொள்றது ரொம்ப ரொம்ப அத்தியாவசியமானதும் கூட. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம thagaval Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாரம் தவறாம வரக்கூடிய நம்ம யாவரும் நலம் பகுதியை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றொரு பதிவுல சந்திக்கலாம். Take care buddies.